ஹாய்ங்க, இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரை எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்துட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்துட்டு ஒர்க்கிங் லேடிஸ்க்கு வந்துட்டு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கீரை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இல்லைன்னா கீரை கிள்ளினதுக்கப்புறம் அதை வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் இப்படி ரோல் பண்ணி வச்சுருங்க. இதை வந்துட்டு நைட் ஃபுல்லாக அப்படி ரோல் பண்ணி வச்சதுக்கப்புறம் மார்னிங் எடுத்து நீங்கள் அந்த பேப்பரை ஓப்பன் பண்ணி நீங்கள் அதை வந்துட்டு அப்படியே உதுத்துனீங்கன்னா போதும், எல்லா கீரையும் உதிர்ந்துரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குச்சிகள் மட்டும்தான் இருக்குங்க. இப்போ நான் எடுத்து உதிர்த்தி காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட் நீங்கள் சின்னதாக ஷேக் பண்ணாலே போதும், எல்லா கீரையும் உதிர்ந்துரும். இதுலேயும் வந்துட்டு சின்ன சின்னதாக வந்துட்டு குச்சி இருக்கும், அதை மட்டும் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணால் போதும், வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்துட்டு மார்னிங் டைமில் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. அதுக்கு தான் இந்த பதிவு. இந்த சின்ன சின்ன குச்சிங்களை மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணால் போதும். இதில் பார்த்தீங்கன்னா 90% கீரையே உதிர்ந்துருச்சு, கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்தான் ஒட்டிகிட்டு இருக்கும். இந்த மாதிரி குச்சிங்களை மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து சமைச்சா போதும். ட்ரை பண்ணி பாருங்கள்.